திருமதி கனிமொழி அவர்களின் மனுவில் அவர்களது கணவர், அவரது மகன் வெளிநாட்டு குடியுரிமை பெற்றவர்கள் என்பது தெரிய வந்தது. அதிலே இந்திய கணக்கில், அதாவது இந்திய நாட்டில் உள்ள அக்கவுண்ட்ல அவரது மகனுக்கு பதினஞ்சு லட்சம் ரூபா அக்கவுண்ட்ல இருக்கு. ஆனா அவருக்கு பேன் கார்டு கிடையாது. ஒரு பேன் கார்டு இல்லாம அவரோட மகனுக்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய் இந்திய நாட்டுல உள்ள அக்கவுண்ட்ல, இந்திய நாட்டுல அக்கவுண்ட்ல நம்ம நம்ம நாட்டு பேங்க்ல இருக்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய். ஆனா பேன் கார்டு கிடையாது. அப்ப இது வந்து வரி வரி ஒரு வரி ஏய்ப்பு தான். பதினஞ்சு லட்சம் ரூபாய் இருக்கு, அதுல எத்தனை வரி ஏய்ப்பு நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு ஒரு வருமான வரி கார்டு இல்லாமலே பதினஞ்சு லட்சம் ரூபாய் வச்சிருக்காங்க அப்படின்னா அதுல இன்கம் டாக்ஸ் கணக்கு காமிச்சிருக்க மாட்டாங்க, வரி ஏய்ப்பு நடந்துள்ளது. இதை காமிச்சு நம்ம வந்து ஒரு ஆட்சேபனை தெரிவித்துள்ளோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அலைக்கற்றை டூ ஜி வழக்குல சிபிஐ விசாரணையில டெல்லி ஹைகோர்ட் அவங்களுக்கு மனுவை ஏற்றுள்ளது. ஏற்கனவே அந்த சிபிஐ மனுவை வந்து ஏற்று ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். இந்த மேல்முறையீட்டு மனுவை ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். இந்த சூழ்நிலையில் அவங்க வந்து இந்த தேர்தலில் நிற்பது அழகல்ல, இவரது மன மனுவை நிராகரிக்க வேண்டும் என்று நாங்கள் ஆட்சேபனை செய்துள்ளோம். முடிவெடுக்கப்படும் என்று கூறியிருக்கிறார்கள்.
இந்த பிரச்சாரம் எப்ப ஆரம்பிக்கீங்க?
உடனடியாக ஆரம்பிப்போம்.
சார், மக்கள்கிட்ட வரவேற்பு எப்படி இருக்கு? நீங்க எதிர்த்து நிற்கிற வேட்பாளர் வந்து திமுக வேட்பாளர் வந்து திமுக துணை பொதுச்செயலாளர், ரெண்டாவது தடவை எம்பியா நிற்காங்க. அவங்க நாங்கள் அஞ்சு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கு போற இடங்கள்ல மக்களோட ஆதரவு, பொதுவான ஆதரவு?
அதாவது போற இடங்கள் எல்லாமே இப்ப பாத்தீங்கன்னா நாங்க பிரச்சாரத்துக்கு போயிட்டு இருக்கும்போது சில மாநகராட்சி அலோன்ஸ பார்த்தோம். வரி கட்டாதவங்க வீட்டுல குடிநீரை தண்டி கட் பண்ணுவோம், துண்டிப்போம், குடிநீர் குடிநீரை துண்டிப்போம், லைனை துண்டிப்போம் வரி கட்டலன்னா. ஏற்கனவே தூத்துக்குடி மக்கள் வெள்ளத்தால பாதிக்கப்பட்டு வீடுகள் சேதமடைந்து பொருட்கள் சேதமடைந்து வாழ்வாதாரத்தை இழந்து இருக்காங்க. இன்னைக்கு நாங்க சுத்தி பார்க்கும்போதெல்லாம் தூத்துக்குடி மக்கள் இன்னும் நார்மல் லைஃபுக்கு வரல. இந்த சூழ்நிலையில நீங்க வந்து வரி செலுத்தாட்ட நாங்க குடிநீரை துண்டிப்போம் அப்படின்னா இந்த மக்கள், தூத்துக்குடி மக்கள், ஏழை மக்கள்லாம் என்ன செய்வாங்க? பாத்தீங்கன்னா அவங்க பெரிய அதிரு அதிருப்தியில இருக்காங்க. ஆளுங்கட்சி மேல பெரிய அதிருப்தியில இருக்காங்க. இது வந்து கண்ணு கூட தெரியுது. சும்மா வாய்க்கிலேயே பேசிக்கிட்டு அஞ்சு லட்சம் ஓட்டுல ஜெயிப்போன்ட்டு டெபாசிட் இழக்க வைக்கிறது தான் எங்களோட நோக்கம்.
சார், இவர் தமிழக முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பிரச்சாரம் அன்னைக்கு வந்து பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் நடைபெற்றது. பிரச்சாரம் பண்ணதுக்கு அப்புறம் உங்களோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு? மக்களோட வெற்றி?
<laughs> ஆமா, அன்னைக்கு பாத்தீங்கன்னா அடைகள் என்ன திரண்டு அதிமுக தொண்டர்கள் பொதுமக்கள் வந்திருந்தாங்க. தூத்துக்குடி வரலாற்றுல இப்படி ஒரு கூட்டத்தை யாரும் பார்த்திருக்க முடியாது. அப்படி ஒரு கூட்டம் மக்கள் கூடியிருந்தாங்க. அதை பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியலையா ஊடக நண்பர்களுக்கு வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறது தருது.
மக்களுக்கு என்ன வாக்குறுதி கொடுக்குது?
ஆமா, அதாவது பாத்தீங்கன்னா நான் இந்த தேர்தலே தேர்தலில் வெற்றி பெற்று வந்தால் தாமிரபரணி ஆற்றை முதலில் கரையை பலப்படுத்துவேன். ஏன்னா பாத்தீங்கன்னா அந்த ஆறு உடஞ்சுதான் இன்னைக்கு மக்கள் வந்து பெரிய வாழ்வாதாரத்துக்கு கேள்விக்குறியா இருக்கு. விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுது, வாழை விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுது, உப்பளங்கள் பாதிக்கப்படுது, மக்களோட குடியிருப்புகள் பாதிக்கப்படுது. வருஷத்துக்கு ஒருக்கா இப்படி வெள்ள நீர் உள்ள வந்து அவங்களோட உடைமைகள் வீடுகள் எல்லாம் வந்து டேமேஜ் பண்ணி போயிட்டுனா அவங்க திருப்பி அதுல இருந்து மீள்றதுக்கு மூணு மாசம் ஆகுது. முதல்ல அந்த கோரம்பள்ள கரையை பலப்படுத்துறது, தாமிரபரணி ஆற்றை கரை கரையை பலப்படுத்துவது, பனை தொழிலாளர்கள் அவங்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவது, தீப்பெட்டி தொழிலாளர்கள் அவங்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவது, மீன்பிடி தொழிலாளர்கள் அவங்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவது. குறிப்பாக தூத்துக்குடி மாவட்ட தூத்துக்குடி சிட்டில தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள மக்கள் அவங்க அந்தந்த ஊர்ல ஒவ்வொரு கஷ்டத்தினால அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ திருச்செந்தூர்ல பாத்தீங்கன்னா உள்ளூர் மக்களே கோயிலுக்குள்ள போறதுக்கு நிறைய பிரச்சனை இருக்கு. இதெல்லாம் அந்தந்த ஊர்ல என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதை வந்து தீர்க்கிறதுக்கு போராடுவேன், போராடி தீர்ப்போம்.
சரி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.